அன்பின் வழியது பொங்கல் சிறப்பு கவியரங்கம்.
அடுத்ததாக கவிதை பாட வருகிறார் ரேகா. அடிப்படையில் கவிஞராக அன்றாடம் எண்ணற்ற புத்தகங்களை படிப்பவர். தற்போது முன்னணி திரைப்படங்களில் நடிப்பவர். சமூகத்தின் பிரச்சனைகளுக்காக கோபத்தில் வெடிப்பவர். கவியரங்க மேடை இல்லை, எந்த மேடை ஏறினாலும் ஐந்து பாலில் ஆறு சிக்ஸர் அடிப்பவர் ரேகா அவர்களே வருக.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். அகில இந்திய வானொலி என் அங்கன்வாடி இதோ இப்பொழுது முனைவராகவும் இங்கே பயில்க வருகிறேன், வந்திருக்கிறேன். தலைப்போ துணை நலம் காத்தல். துணை நலம் என்பதன் சூத்திரம்தான் என்ன? அவள் மனநலம் குன்றாமல் செல்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டு. உன் மனைவி அவள் மனம் நலம் குன்றாமல் அவள் செல்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டு. உடல் நலம் என்னவென்று அனுதினம் அவளை கணி. உடல் நலம் என்னவென்று அனுதினம் அவளை குவி. அவள் திறன் அவள் சிம்மாசனம் தெரிந்து நீ அவளை செதுக்கு. அவள் திறன் அவள் சிம்மாசனம் தெரிந்து அவளை செதுக்கு. அந்த நாள் உதிரம் போல் அவள் துயரம் துடைத்தெடு. எந்த நாளும் நிழலாயிருப்பேன் என நம்பிக்கை விதை. எந்த நாளும் உனக்கு நான் நிழலாயிருப்பேன் என தினம் நம்பிக்கை விதை. உன் உறவு என் சொந்தம் எனும் எல்லைக்கோடு அழி. ஊடலில் பூதக் கண்ணாடியை உடை, கூடலில் கொஞ்சம் பூந்தொட்டி அதிகமாய் வளர். வலித்தால் கால் அமுக்கு, வசந்தம் உன் தோளை தட்டி அமுத்தும். தலையில் தைலம் நீவ தானாகவே தபாசு கிரீடம் நெய்யும். உப்போ இனிப்போ பாதி பாதியாய் மாற்றி உண். உப்போ இனிப்போ பாதி பாதியாய் மாற்றி உண். தினமும் முத்தம் பழகு, அதை சண்டையின் சப்தம் குறைக்கும் ஆயுதமாய் கையிலேந்து. துணையெழுத்து இல்லாமல் தமிழ்மொழி முழுமையில்லை. துணையெழுத்து இல்லாமல் தமிழ்மொழி முழுமையில்லை. துணை நலம் பேணாவிட்டால் உன் தரித்திரம்தான் உதிர்வதில்லை. இலக்கியத்தில் அறம் போனால் மொழி சாகும். இலக்கியத்தில் அறம் போனால் மொழி சாகும். அரசியலில் அறம் போனால் இனம் சாகும். வாழ்வியலில் அறம் போனால் மானுடமே சாகுமல்லோ. இல்லத்தில் அறம் சேர்ந்தால் இந்த மூன்றும் மீளும் அல்லவா? இல்லத்தில் அறம் சேர்ந்தால் இந்த மூன்றும் மீளுமே.
மனைக்கு அச்சாரம் மனைவி, துணையாயிருப்பதால் அவள் துணைவி. இல்லத்துக்கு அரிசி இல்லத்தரசி. இத்தனை புனைப்பெயர் நம் பொண்டாட்டிக்கு உண்டு. அவளை மதிக்காவிட்டால் போண்டா டீக்கு கூட வக்கில்லாமல் போகும் உனக்கு. தன் பாதி கொடுத்து நீ சிவனானால் அவளே உன் இறைவி. தன் பாதி கொடுத்து நீ சிவனானால் அவளே உன் இறைவி. வாழும் காலத்தில் உனக்கு வீடுதான் அசலான பேரு. வாழ்வு பின் வீடு பேறு என்பது நீரூற்றி வைக்காத பழைய சோறு. இலக்கியத்தில் நீ அறம் எழுதாவிட்டாலும் தப்பில்லை. இலக்கியத்தில் நீ ஒரு அறம் எழுதாவிட்டாலும் தப்பில்லை. இருக்கும் காலத்தில் துணை நலம் காத்து அறமாக வாழாவிட்டால் அற்ப பதரே நீ அழிவதில் தப்பில்லை. மனைவி அவள் இறைவி, அவள் பொண்டாட்டியும்.
அற்புதமாக துணை நலத்தை எப்படி நேசிப்பது, துணை எழுத்து இல்லை என்றால் முதல் எழுத்து அடுத்த வரியை நோக்கி முன்னேற முடியாது என்பதை அற்புதமாக படம் பிடித்து காட்டிய கவிஞர் ரேகா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.